super cooking சேனலில் இன்றைக்கி கடலைப்பருப்பு தக்காளி சட்னி தான் செய்ய போகிறேன். இது இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். எண்ணெய் சட்டியில் சிறிதளவு எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்க, கொஞ்சமாக சேர்த்தாவே போதும். கடலைப்பருப்பு வறுக்கும் போதே நாலஞ்சு வரமிளகாய் சேர்த்து வறுத்து எடுத்துக்கிறேன். அதே எண்ணெயில் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வதக்குறேன். வெங்காயம் வதங்கியதும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, சிறிதளவு புளி சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர வரை நல்லா வதக்கிக்கிடுங்க. மிக்சி ஜாடியில் வறுத்து வச்ச கடலைப்பருப்பு பட்டை மிளகாயும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கிடுங்க. அதோட வதக்கி வச்சு வெங்காயம் தக்காளி தண்ணீர் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். எண்ணெய் சட்டியில் தாளிக்க தேவையான அளவு எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை, அரைச்சி வச்ச சட்னி, சிறிதளவு தண்ணீர் சேர்த்து கொதிக்க வச்சு இறக்குங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.